வாழ்க்கை நாற்பது வயதில் தான் தொடங்குகின்றது என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நீண்ட காலமாக அது ஒரு ஆறுதலான வார்த்தை மட்டுமே என்று நீங்கள் நினைத்திருக்கலாம் நண்பர்களே. ஆனால் இது உண்மைதான். உண்மையான இரகசியம்தான் என்றால் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதல் நாற்பது ஆண்டுகள் நீங்கள் வாழ்ந்து விட்டீர்கள். இரண்டாவது நாற்பது ஆண்டுகளில் நீங்கள் காலடி எடுத்து வைக்க உள்ளீர்கள் என்றால் இந்த வீடியோ உங்களுக்கானது. முதல் நாற்பது ஆண்டுகளில், அதாவது நீங்கள் பிறந்ததில் இருந்து நாற்பது வயது வரை உங்கள் வாழ்க்கை பெரும்பாலும் கனவுகளால் நிரம்பி இருக்கலாம். அதாவது சற்று யோசிச்சு பாருங்கள். இப்படி உங்கள் இருபது வயதுகளில் எல்லாவற்றையும் நீங்கள் தேடிக்கொண்டிருந்தீர்கள். ஆனால் அது உங்களுக்கு நிறைய சாத்தியப்பட்டிருக்காது அல்லவா? அது மாதிரி தான் உங்கள் முப்பது வயதுகளில் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் நீங்கள் கட்டமைத்து கொண்டிருந்தீர்கள், போராடி கொண்டிருந்தீர்கள். உலகத்திற்கு நீங்கள் யார் என்று நிரூபிக்க நீங்கள் முயன்று கொண்டிருந்தீர்கள். ஆனால் நாற்பது வயதாகும் போது நீங்கள் நிறைய கற்றுக்கொண்டிருப்பீர்கள் அல்லவா? இந்த போராட்டங்களினால் நீங்கள் நிறைய கற்றுக்கொண்டிருப்பீர்கள் அல்லவா? எனவே விலை மற்ற விலை மதிப்பற்ற ஒன்றை நீங்கள் சேகரித்து விட்டீர்கள் அல்லவா? அனுபவம், அனுபவ ஞானம், த விஸ்டம் என்பவற்றை நீங்கள் சேகரித்துள்ளீர்கள் நாற்பது வயதாகும் போது. எனவேதான் நாற்பதில் வாழ்க்கை ஆரம்பிப்பதாக கூறினார்கள். இன்னும் நாற்பது ஆண்டுகள் குறைந்தது நீங்கள் வாழலாம் அல்லவா, எண்பது வயது வரை. ஆகவே அந்த நாற்பது ஆண்டுகளில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் புதிதாக தொடங்கலாம். ஏனென்றால் ஏற்கனவே உள்ள நாற்பது ஆண்டுகளில் போராடி நீங்கள் கல்விக்காக சிறுவயதை நீங்கள் செலவிட்டீர்கள், உங்கள் பிஸ்னஸுக்காக உங்கள் முப்பதுகள் இருபதுகளை செலவிட்டீர்கள். இப்பொழுது நாற்பதுகளில் நீங்கள் அவற்றை ஏறத்தாழ அச்சீவ் பண்ணியிருக்கலாம். என்றாலும் உங்கள் வாழ்க்கையின் உண்மையான டார்கெட்டை நீங்கள் அதுவரை செய்திருக்க மாட்டீர்கள். எனவே நீங்கள் இந்த வரலாற்றை புரட்டி பார்த்தால் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய விஞ்ஞானிகள் நாற்பது வயதின் பின்னர் தான் அவர்களது கண்டுபிடிப்புகளை, உதாரணமாக Thomas Alva Edison, Albert Einstein எடுத்துக்கொள்ளுங்கள், நிறைய கண்டுபிடிப்புகளை உலகத்திற்கு உலகத்திற்கு தந்தார்கள். ஏன்? அவர்கள் நாற்பது வரை சேகரித்த ஞானம் பிறகு கண்டுபிடிப்புகளாகவும் அவர்களது டார்கெட் வெளியே வரும் அந்த அனுபவமாகவும் மாறியது அல்லவா? உங்களுக்கும் அதேதான். அதனால் தான் கூறினார்கள் எமது மூதாதையர், நாற்பதில் எமது வாழ்வு ஆரம்பிப்பதாக. எனவே உங்கள் ஆத்மா விரும்பும் அந்த ஒன்றை, உங்களுக்கு நம்பிக்கை தரும் அந்த ஒரு குரலை நீங்கள் நாற்பது வயதின் பிறகு கேட்க முடியும். அப்படியானால் இந்த இரண்டாம் வாழ்க்கையின் பாதியில்தான் மகிழ்ச்சி உள்ளதா? ஆம், இந்த இரண்டாம் வாழ்க்கையின் பாதியில் நிறைய மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. அது எதனால் அடையப்படலாம்? ஒரு இலக்கை வைத்துக் கொள்ளுங்கள், அந்த இலக்கை நோக்கி முன்னேறுங்கள்.
இலக்கு என்றால் நீங்கள் அந்த நாற்பது வருடங்களில் இன்னும் நாற்பது வருடங்கள் நீங்கள் வாழ்வீர்கள் என்றால் உங்கள் மனதில் தகிக்கும் ஒரு ஆசை, அது பணத்துக்காக மட்டுமே அல்ல, புகழுக்காக மட்டுமே அல்ல, உங்களுக்காக, உங்களுக்கான ஒரு நல்ல ஆசை, உங்களுக்கும் இந்த உலகத்திற்கும் நன்மை பயக்கும் ஒரு நல்ல ஆசைதான் அது அந்த இலக்காக இருக்கும். அந்த இலக்கை அடைய நீங்கள் போராடுவதுதான் இந்த நாற்பது வருடங்களில் உங்களுக்கு நடக்க வேண்டும். அவ்வாறு நடந்தால் உங்கள் வாழ்வு ஆரம்பிக்கும். இப்பொழுது நீங்கள் இவ்வாறு கேட்டு பாருங்கள், நீங்கள் எப்பொழுதுமே என்ன விரும்பினீர்கள்? ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ள விரும்பியிருப்பீர்கள், நேரம் இருந்திருக்காது. கற்றுக்கொள்ளுங்களேன் புதிய மொழியை, அதுவரை பேசாத மொழியை அல்லது தெரிந்த மொழி ஆனால் கற்றுக்கொள்ளாத மொழியை கற்றுக்கொள்ளுங்களேன். உங்கள் டார்கெட் அதுவாக இருக்கட்டும். அடுத்தது, வெளித்தோற்றத்திற்காக அல்ல, உங்கள் உள்ளக தோற்றத்திற்காக சிறந்த உடல்நிலையை, சிறந்த பிசிக்ஸ் என்று கூறுவார்கள், பராமரிக்க நீங்கள் விரும்பியிருப்பீர்கள். பராமரியுங்களேன். நீங்கள் உடற்பயிற்சி நன்றாக செய்து உடலை நன்றாக பராமரியுங்களேன். அது ஒரு டார்கெட்டாக உங்களுக்கு இருக்கலாம். அது மாதிரி தான் ஒரு புதிய தொழிலை, இதுவரை நீங்கள் நிறைய தொழில் செய்திருப்பீர்கள், ஆனால் உங்களுக்கு ஆசையான ஒரு தொழில் இருக்கலாம், அதனை தொடங்கலாமே. அது மாதிரி தான் உங்கள் உறவுகளை ஆழப்படுத்தும் ஆசை இருக்கலாம், நண்பர்களை விஸ்தீரணப்படுத்தும் ஆசை இருக்கலாம், அதனை செய்யுங்களேன். இவ்வாறு ஏதாவது ஒரு இலக்கு உங்கள் ஆள் அடிமனதில் இருக்கலாம். உங்கள் திறமைகள் வெளியே வருவதற்கான வடிகாலாக அது இருக்கலாம். அது உங்களுக்கு வாழ்க்கையின் அர்த்தத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரலாம். எனவே நாற்பது வயதுக்கு பிறகு உங்களுக்கு டைம் இருக்கின்றது. எனவே காலையில் நீங்கள் எழுந்திருந்தவுடன் எந்த காரணமும் இல்லாமல் உங்களை எது உயிர்ப்புள்ளதாக வைக்கின்றது, எந்த நினைவு வைக்கின்றது என்று பாருங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கையின் குறிக்கோளாக மாறியிருக்கும் நாற்பதின் பிறகு. நாற்பது என்றால் சரியாக நாற்பது வயது என்றே அல்ல, நீங்கள் முப்பத்தி ஐந்து வயதை அடைந்த உடனேயே நாற்பது வயதிற்கான அந்த ஆயத்தங்கள் ஆரம்ப ஆரம்பித்துவிடும். எனவே தயாராகுங்கள். வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவோ இருக்கின்றது, தாமதமாக வேண்டாம். நாற்பது வயதான போது வெற்றி, புகழ், சிறந்த ஆயுள், சிறந்த மகிழ்ச்சி, அது மாதிரிதான் சிறந்த தோற்றம் எல்லாம் உங்களை தேடி வரும். வாழ்க்கை உங்களுக்கான புதிய கதவுகளை திறக்கும். மரணம் வரை உங்கள் வாழ்க்கை அர்த்தம் உள்ளதாக இருக்கும். ஆகவே நண்பர்களை, இந்த நோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிரயோசனமாக அமைந்திருக்கும் என்று நினைக்கின்றோம். இப்பொழுதே ஒரு நோட் புக்கை எடுங்கள். உங்கள் ஆசைகளை நாற்பது வயதில் நீங்கள் நாற்பது வயதை அடையாதவராக இருந்தால் அல்லது நாற்பது வயதை அடைந்திருந்தாலும் பரவாயில்லை, இப்பொழுது எழுதத் தொடங்குங்கள். எதனை நீங்கள் செய்ய உள்ளீர்கள், எது உங்கள் தகிக்கும் ஆசை என்று. ஆனால் ஒரு கண்டிஷன், அது ஒருபோதும் இந்த சமூகத்திற்கோ உங்களுக்கோ தீங்கு பயப்பதாக இருக்கவே கூடாது. அவ்வாறானால் அது உங்களை அழித்து விடுமே அழி ஒழிய உங்களுக்கு மகிழ்ச்சி தராது. எனவே நல்ல ஆசைகளை எழுதுங்கள், அதை இப்பொழுதே தொடங்குங்கள், வாழ்க்கை ஆரம்பிக்கட்டும். எனவே நாம் கூறியது மாதிரி எமது சேனலுடன் எப்பொழுதும் இணைந்திருங்கள். இதுவா இது மாதிரியான மோட்டிவேஷன் வீடியோக்களை நாம் அடிக்கடி கொண்டு வருகின்றோம். உங்களை உயிருடன் இருப்பதை விட உயிர்ப்பாக இருக்க செய்யும் வீடியோக்களை. ஆகவே நண்பர்களை, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.